ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நாம் தமிழர் சீமான் வந்து ஆகஸ்ட் மாதம் மதுரையில் ஒரு போராட்டம் நடத்த போகிறதா சொல்கிறாரு. எதுக்குன்னு சொன்னால், 15 வருஷமாக சிறையில் இருக்கிற முஸ்லீம்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்த போகிறாராம். அதாவது திருமங்கலம், மதுரை பக்கத்தில் திருமங்கலத்தில் பக்ருதீன் அப்படிங்கிறவர் நம்ம அத்வானி வந்து ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லி ரத யாத்திரை போனபோது பிரச்சனை பண்ணவர், குண்டு வெடிப்பில் நடத்தினவர். அப்புறமா வெள்ளையப்பன், அப்புறம் ஆடிட்டர் ரமேஷ் இவங்களுடைய கொலையில் நேரடியாக தொடர்பு உள்ளவர். அப்படி இருக்கும்போது இப்போ இவருக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னு சொன்னால், சீமானுக்கு நம்ம வந்து இப்போது கட்சி ஆரம்பித்தது, இப்போ இவர் நம்ம நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால் இந்த சிறுபான்மை ஓட்டெல்லாம் அவருக்கு திரும்பிடும், நம்மகிட்ட இருந்து ஓட்டுகள் பூரா பிரிஞ்சிரும் அப்படின்னு பயப்படுறாரு. ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டு பூரா திமுகவுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மகிட்ட இருக்கிற ஒரு சில ஆட்களும் போயிடுவாங்க போல இருக்கேங்கிற பயம் அவருக்கு இருக்குது. அதே போல் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, சிறுபான்மை ஓட்டை நம்ம வாங்கணும். ஏற்கனவே விஜய் வேறு கட்சி ஆரம்பித்து நமக்கு பெரிய எதிர்ப்பாக இருக்கிறாரு, அதனால் நாம் சுதாரித்தாதான் உண்டு அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் நம்ம சீமான் இருக்கிறார். இதே சீமான் தான் என்ன சொன்னாருன்னா, பக்ருதீன் அதாவது கோவையில் குண்டு வெடித்து நிறைய பேர் இறந்தாங்க இல்லையா, அந்த இறந்த சமயத்தில் அவருக்கு வந்து அவர் எங்கள் அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லி அவருக்கு போய் என்ன செஞ்சார், மரியாதையெல்லாம் அவருடைய சமாதியில் போய் மரியாதையெல்லாம் செஞ்சார். அதாவது இந்த மாதிரி ஆட்கள் வந்து எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. அப்படி தான் எதுக்கு கட்சி நடத்துகிறாங்கங்கிறது நமக்கு புரியாத புதிராக தான் இருக்குது. எதுக்காக இப்படி முஸ்லீம்கள் ஓட்டு வேணும்னா நேற்று வரைக்கும் எதிர்ப்பு தெரிவித்தவங்க இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, 15 வருஷமாக அவர் சிறையில் இருக்கிறாரு, அதனால் நாங்கள் அவரை வெளிக்கொண்டு வர்றதுக்காக மதுரையில் போராட்டம் நடத்த போகிறோம் ஆகஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்கள் பின்னாடி போனோம்னா அரசியலுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஜனங்கள் வந்து ஏதோ அவரோட பேச்சு திறமை, அதனால் மக்கள் அவர் பக்கம் போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், அந்த ஓட்டை வந்து என் பக்கம் திருப்பணும்னா நான் எதுக்கும் தயாராக இருப்பேங்கிற மாதிரி அவர் நடந்துக்கிட்டாருன்னு சொன்னால் அதை விட ஒரு கேவலம் வேறு எதுவும் இல்லை. அதனால் மக்களெல்லாம் தயவுசெய்து இந்த மாதிரி சீமானோட முகம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க. அதுதான் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.